அதாவது இயேசுவை விசுவாசித்து அவரை நேசித்து அவரை பின்பற்றுகிறவர்கள். நீங்க இயேசுவை நேசிக்கிறீங்க தானே, அவரை பின்பற்றுறீங்க தானே, அவர் உங்களோட பேசுறார் தானே, அவரோட நடக்கிறீங்க தானே, உங்ககிட்ட தான் பேசுறார். என் மகனே, என் மகளே, எதுக்கு பயப்படுற? பயப்படாத. இந்த சூழ்நிலையெல்லாம் கண்டு கலங்காத. மனிதன் தேவனுக்காய் சிருஷ்டிக்கப்பட்டவன். விலையேறப்பெற்ற ஆத்மா உங்களுக்குள்ள இருக்கிறாரு. உங்களோட தான் ஆண்டவர் பேச முடியும், உங்களோட தான் நடக்க முடியும், உங்களை தான் மகனே மகளே என்று அழைக்க முடியும். நமக்காகத்தானே சிலுவையில மரித்து ரட்சிப்பை உண்டாக்கினார். அதனால சொல்றாரு, ஒரு குருவியை குறித்த நான் இவ்வளவு அக்கறைகளா இருந்தா நீங்க எனக்கு எவ்வளவு விசேஷித்தவர்கள் தெரியுமான்னு சொல்றாரு. You are special. ஆண்டவர் சொல்றார், என் மகனே, என் மகளே, நீ எனக்கு விசேஷித்தவன், எனக்கு விசேஷித்தவள். என்னை நேசிக்க யாரும் இல்லை, எல்லாரும் என்ன அற்பமா பேசுறாங்க, அற்பமா நினைக்கிறாங்க, பரிகாசம் பண்றாங்க, உதவாதவன் சொல்றாங்க, மற்றவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும். ஆண்டவர் இயேசு சொல்றாரு, நீ எனக்கு விசேஷித்தவன், நீ எனக்கு விசேஷித்தவள்.